வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல், அதாவது தினம் ஒரு தகவல் பிராமண வர்ணக்காரர்களுக்கான வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை பற்றி ஒவ்வொன்றாக தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது வர்ணக்காரர்களிலேயே ஆரம்பம் பிராமணர்கள் தான். அதனால்தான் பிராமண வர்ணக்காரர்களை முதல்ல சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா க்ஷத்திரிய வர்ணக்காரர்களை பற்றி சொல்லுவோம். அதன் பிறகு வைசிய வர்ணக்காரர்களை பற்றி சொல்லுவோம். அதன் பிறகு கடைசியாக சூத்திர வர்ணக்காரர்களை பற்றி கண்டிப்பாக சொல்ல இருக்கின்றோம். அதனால் பிராமணர்கள் மட்டும் இவர் சொல்கிறாரே அப்படின்னுட்டு யாரும் பிராமண வர்ணக்காரர்கள் அனைவருமே சரி தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். அனைவருக்கும் தர்மசாஸ்திரத்தில் உள்ளதை நிச்சயமாக சொல்வோம். ஏனெனில் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் பிராமண வைதிகர்கள் தர்மசாஸ்திரத்தை உண்மையானதை மறைத்துவிட்டு அதிலிருந்து ஏதோ ஒரு சிலதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவைகள் அனைத்தையும் அவரவர்களுக்கு இஷ்டம் போல் செய்து கொள்ளுமாறு இதுதான் சாஸ்திரம் என்று எழுதிவிட்டும் சொல்லிவிட்டும் போய்விட்டார்கள். இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், இப்போ இல்லை. ஆனால் பிராமணர்கள் வைதிகர்களும் சரி, பெரிய பெரிய மகான்களும் சரி, அதையே தான் பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். எது உண்மை என்று நமது சேனலில் எடுத்துரைத்து அனைத்து பதிவுகளையும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் என்கிற தலைப்பில் பதிவானது பிராமண வர்ணக்காரர்களுக்கான முக்கியமான ஒரு பதிவு. இதுவரைக்கும் நாம் என்ன பார்த்தோம்னாக்கா, பிராமணர்கள் வந்து வைதிகம் வேதம் படித்தவர்கள், சாட்சாத் தெய்வத்திற்கு சமானம் என்று சாட்சாத் பரமேஸ்வரரே மார்கண்டேய மகரிஷிகிட்ட சொன்னார் அப்படின்னு பார்த்தோம். இந்த தர்மசாஸ்திரத்தை எழுதியவரே மார்கண்டேய மகரிஷி தான். முதல்ல ஆரம்பமே அவர் தான், ரிஷியில் ஆரம்பம் மார்கண்டேய மகரிஷி தான். அதுக்கு அப்புறம் அப்புறமா தான் எல்லா ரிஷிகளும் வந்தா அகஸ்திய மாமுனிவரும் எழுதியிருக்கார். அதாவது மார்கண்டேய மகரிஷி என்ன இது பண்ணாரோ அதை கொஞ்சம் விஸ்தாரமாக விளக்கமாக எழுதியவர் அகஸ்திய மாமுனிவர். அது நமக்கு விளக்கமாக தெரியணும்ட்டு எழுதியவர் அகஸ்திய மாமுனிவர். ஆனால் அதே தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இந்த பிராமணர்களாகப்பட்டவர்கள் ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு உபநயனம் போடும் வரை அரைக்கால் டிராயரும் சட்டையும் போட்டுக்கலாம். அதே உபநயனம் ஆயிடுத்து அவருடைய காலம் கடைசி வரையில் வஸ்திரமாக வேஷ்டி தான் கட்டிக்கொள்ள வேண்டும், சட்டை போட்டுக்கலாம். அதே விவாகம் ஆயிடுத்து நித்தியமுமே பஞ்சகஜ வேஷ்டி தான் கட்டணும், பஞ்சகஜமாக தான் கட்டணும் வேஷ்டியை. இதை தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் அதே தர்மசாஸ்திரத்தில் இது வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகத்திலையும் கடைபிடிப்பார்கள். ஆனால் கலியுகம் ஓரளவுக்கு சென்றவுடன் மனிதனாகப்பட்டவர் அனைத்தையும் மாற்றி விடுவார்கள், அவரவர்கள் இஷ்டத்துக்கு செய்து கொள்வார்கள். ஏன்னா இந்த தர்மத்தை நம்ம கடைபிடிச்சிட்டோம்னா நன்னா இருக்கலாமே. ஆனால் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னே இதெல்லாம் இருந்தது தான், உண்மைதான். எல்லாத்தையும் ஓரளவுக்காவது கடைபிடிச்சிருந்தா எல்லாருமே. இப்போ எல்லாரும் பேண்ட்டை போட்டுன்னு போகிறா, எல்லாம் செய்கிறா. ஆனால் ஆண்களாகப்பட்டவர்கள் புருஷர்கள் எல்லாருமே ஒரு ஆலயத்திற்கு செல்கின்றீர்கள் என்றால் பிராமண வர்ணக்காரர்களே, நிச்சயமாக விவாகமாகாத பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வஸ்திரமாக வேஷ்டியைத்தான் கட்டி கொண்டும் மேலே ஒரு துண்டை போட்டுக்கொண்டும் செல்ல வேண்டும்.
அதே சமயம் விவாகம் ஆயிடுத்து, அவள் வந்து நிச்சயமாக பஞ்சகஜ வேஷ்டியை தான் கட்டிண்டு, பஞ்சகஜமாக வேஷ்டியை கட்டிண்டு உத்தரையம் மேல் துண்டை ஒன்று போட்டுண்டு இன்னொரு துண்டை இடுப்பில் கட்டிக்கணும். அவளுக்கு மொத்தம் மூணு வஸ்திரம். விவாகமானவாளுக்கு மூணு வஸ்திரம். அதை கட்டியிருந்தா கோவிலுக்கு போகணும். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறா, பேண்ட்டு சட்டையோட கோவிலுக்கு போகிறா. சட்டையே வந்து போட்டுண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு ஆலயத்துக்கு. ஏன்னு கேட்டேன்னா, எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கோவிலுள்ள போன உடனேயே இந்த துவஜஸ்தம்பம்னு ஒன்று வச்சுருப்பா. அந்த துவஜஸ்தம்பத்துக்கு முதல்ல நமஸ்காரம் பண்ணிக்கணும் சாஷ்டாங்கமாக விழுந்து. அதில் வந்து சுபக்கதிர்கள் மொத்தமும் இருக்கான். அந்த சுபகதிர்கள் நம்மளுடைய உடலில் பட வேண்டும் என்றுதான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. ஆகவே தான் நாம் வந்து அந்த துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கணும். வெறும் மார்போடு தான் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு போகணும். அப்போ தான் கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு இருக்கக்கூடிய அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சுபக்கதிர்கள், ஒளிக்கதிர்களானது நம்மளுடைய ஹிருதயத்தில் வந்து நேரப்படும்னு சொல்லியிருக்கு. இதைத்தான் வந்து புருஷர்கள் கடைபிடிக்க வேண்டும். இப்பொழுது வந்து நம்ம எந்த கோவிலுக்கு போகிறோம்னாலும் சரி, எந்த ஒரு விசேஷத்துக்கு போனாலும் சரி, சந்தியாவந்தனம் பண்ணாமல் போகக்கூடாது. கத்தால எப்படியேப்பட்ட விசேஷமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் நடக்கிறது, அங்கே அந்த கும்பாபிஷேகத்தை செய்து வைக்கக்கூடிய வைதிகர்கள், பிராமணர்கள், குருக்கள் யார் அங்கே வந்து இருக்காளோ அவள் வந்து அந்த யாகசாலையிலேயே சந்தியாவந்தனத்தை செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் அந்த கால பூஜையை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த சந்தியாவந்தனம் பண்ணாமல் எந்த விதமான செயல்களையும் நிச்சயமாக செய்யவே கூடாதுன்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. பிராமண வர்ணக்காரர்களே, நானும் ஒரு பிராமணன் தான். ஏன்னா எதுக்காக வந்து நமக்காக பதிவிடுறோம் அப்படின்னா, இந்த பிராமணர்களால் தான், வேதம் படித்த பிராமணர்களால் தான் இந்த உலகமே பிரபஞ்சமே இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதை முதலில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதற்கு ஏற்றாற்போல் நமது கர்மாக்களை செய்ய வேண்டும். அந்த கர்மாவை வந்து வர வர ரொம்பவும் க்ஷீணமாக போயின்னு இருக்கு. அதனால்தான் இந்த உண்மையான தர்மசாஸ்திரத்தை அனைவருக்கும் தெரிவிக்கிறோம். ஏன்னா இது வந்து அழியக்கூடாது. சாஸ்திரங்கிறது எந்த விதத்திலையும் அழிஞ்சு போகக்கூடாது. இதை தான் உண்மையான சாஸ்திரம். எல்லாரும் சொல்கிறா எப்படின்னாக்கா, மனிதனுக்கு ஏற்ற மாதிரி பலவிதமான விஷயங்களை மாற்றி அமைத்து சொல்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் உண்மைங்கிறது நம்மளுக்கு வந்து எட்டிக்காய் சாப்பிட்ற மாதிரி, பொய்யுங்கிறது அல்வா சாப்பிட்ற மாதிரி. இதை புரிஞ்சுட்டா நீங்கள் போகிறோம். நாளை பிராமண வர்ணக்காரர்களில் ஸ்திரீகளுக்கான பதிவை பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.